Hi friends, welcome to Nitheesh world. எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு வந்து காலையில் டிஃபனுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாச்சு கிச்சன் பக்கம் வந்து ஊருக்கு போனது, அப்புறம் அங்கே சுற்றினது இங்கே சுற்றினது, அப்புறம் வீடியோ எடுக்க முடியல கிச்சனில் வந்து, அதனால் அப்படியே போயிடுச்சு. இன்னைக்கு வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்து ஷூட் பண்ணலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு பிரியாவுக்கு பிடிச்சது நித்யாவுக்கு பிடிச்சது ரெண்டுமே செய்ய போகிறோம். பிரியாவுக்கு பிடிச்சது வந்து நூடுல்ஸ், அதனால் நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. நித்யாவுக்கு உருளைக்கிழங்கும் பூரியும் கேட்டிருந்தா, ரொம்ப நாளாச்சு செய்யவே இல்லை. அதனால அந்த பேபிக்கு பர்த்டே பேபி, இன்னும் பர்த்டே வரல, பிப்ரவரி டுவெல் வந்து பர்த்டே. பர்த்டேக்காக ரெடி பண்ணணும், பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்கள் கூட கொஞ்சம் பேசணும். நம்ம செல்லக்குட்டி பிறந்து இவ்வளோ தூரம் வளர்ந்து நல்ல ஒரு சேஞ்சஸ்லாம் கிடச்சிருக்கு. நிச்சயம் உங்களோட எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் காரணம். அதே மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்க அவரோட டீட்டெயில்ஸு, டெலிவரி ஸ்டோரி, அதுக்கப்புறம் அவருடைய இந்த அளவுக்கு அவளை எந்த அளவுக்கு கொண்டு வந்தீங்க, என்ன இது, நிறைய டீட்டெயில்ஸ்லாம் கேட்டீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். ப்ராப்பராக உட்காந்து எடுக்கணும்னா கொஞ்சம் டைம் கிடையாது. ஏன்னா வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு அதை எடிட் பண்ணி போடுறதுக்கெலாம் கொஞ்சம் டைம் கிடையாது. பிரியா இருந்தானா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள் எனக்கு. இப்போ அவள் படிச்சுட்டு இருக்கிறதுனால டைம் கிடையாது. அதனால் கொஞ்சம் எக்ஸாம்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் ப்ராப்பராக என்னெல்லாம் கேட்குறீங்களோ எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவள் பர்த்டே வருது பிப்ரவரி டுவெல். அதுக்காக தான் வந்து ஒரு சின்ன என்ன சொல்லலாம், உங்களுடைய ஆசைகள் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து அதை நிறைவேற்றுவேன் நித்திஸ்ரீக்கு. என்னுடைய ஆசை என்னென்னா, அவளுக்கு வந்து இப்போ என்ன எடுக்கலாம், இப்போ ஜுவல்ஸ் எடுக்க சொல்லியிருந்தீங்க. அவளுக்கு ஜுவல்ஸ் எடுக்கிற அளவுக்குலாம் இப்போ வந்து அந்த அளவுக்கு கிடையாது நம்மளுடைய பட்ஜெட்டு. ட்ரெஸ்ஸு வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறோம். கிளம்புனா ஒரு டூ டேஸ் இருக்குது, பார்த்துக்கலாம். ஒரு டூ த்ரீ டேஸ் இருக்குது, ஒன் வீக் இருக்கிறதுனால பர்ச்சேஸ் போகணும். என்ன மாதிரி ட்ரெஸ் எடுக்கலாம் அவளுக்கு? ஆஃப் சாரி எடுக்கலாமா, இல்லை வெஸ்டர்ன் எடுக்கலாமா, இல்லை வந்து குர்த்திஸ் எடுக்கலாமா, இல்லை வேற மாதிரி மிடி அந்த மாதிரி எடுக்கலாமா? அவளுக்கு எந்த மாதிரி அவுட்ஃபிட் போட்டால் நல்லா இருக்கும்? நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் அவள் வந்து ரொம்ப உங்க உங்க வீட்டு செல்ல பிள்ளையா நினைச்சு அவளுக்கு நிறைய பிளெஸிங்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ எங்க போனாலுமே அவளுக்கு வந்து அவ்வளோ பாராட்டு, அவ்வளோ சந்தோஷங்கள், அவளை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ என்னுடைய பொண்ணா வளர்ந்துக்கிட்டு வந்தவளுக்கு இப்போ அவளுடைய அம்மாவா நான் வந்து தெரியதை விட என்னுடைய பொண்ணு நித்திஸ்ரீயோட அம்மாவான்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருந்தது. பாண்டிச்சேரி ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேன்ஸ் அவளுக்கு. வழியில ரோட்டை நடந்து போகும்போதே நித்திஸ்ரீ தானா, நித்திஷ் நித்திஸ்ரீயான்னு வந்து கேட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போற அளவுக்கு அவ வந்து எல்லார் மனசுலயும் வந்து இடம் பிடிச்சிருக்கா. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன் எல்லாரும். எல்லாருடைய அன்பும் தான் அவளை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. சக்சஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம தனிப்பட்ட முறையில எதுவும் செய்ய முடியாது. எங்க ஃபேமிலியிலுமே எல்லாருமே அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். முக்கியமா அவங்க அப்பா, அண்ணன், தங்கை எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கு. தனிப்பட்ட முறையில எனக்கு கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு குடும்பம்னா எல்லாருமே ஒத்துழைக்கணும். ஆனால் எல்லா குடும்பங்களும் அப்படி இருப்பாங்களான்லாம் தெரியாது. ஏன்னா நிறைய பேர அப்பா வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு பிறந்தாலே அதை வந்து கேர் பண்ண மாட்டாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் செலவாகட்டும், அவங்களோட தனிப்பட்ட முறையில் பா கேரிங் எடுத்துக்கிறதாகட்டும் யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனால் வந்து நித்யஸ்ரீ அப்பா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவளுக்கு தான் கொடுப்பாரு. அதனால எல்லாருமே நாங்கள் அவளுக்கு கொடுக்கறதுனால ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கான்னு தான் சொல்லணும். எங்கள் ஃபேமிலியில இருக்காங்க, மற்றபடி நாங்கள் யாருமே கம்பல் பண்ணது கிடையாது. அதனால இந்த அளவுக்கு அவளோட க்ரோத் இருக்கு. உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்க. நித்யஸ்ரீயை வந்து கேட்போம், என்னெல்லாம் வேணும்னு கேட்குறான்னு பார்ப்போம் வாங்க. பாருங்க, வீட்டில் இப்போ அன்னைக்கே காமிச்சேன், தினம் ரோஸ் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி பழுத்த இலைகள்லாம் எடுத்துருங்க. நான் அவ்வளோ பெரிய கார்டன்ஸ்லாம் கிடையாது, கார்டன் கிடையாது. இப்போ ஓரளவுக்கு எனக்கு சின்னதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் உண்டு, ஆனாலும் என்னால் டைம் கிடைக்காதனால நான் அதை விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் நான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, தினம் ஒரு ரோஜா. இப்போ ரெண்டு பேருக்கு ரெண்டு ரோஜா கிடைச்சிருச்சு. இங்கே வா நித்யா, செல்ல குட்டிக்கு என்னது இந்த ரோஜாவுக்கு ரோஸ் டே வந்துச்சான், எங்களுக்கு தெரியவே இல்லை. ரோஸ் டேக்கு இந்த குட்டிக்கு ரெண்டு ரோஸ், சரியா? ஓகே. இது என்ன கலரு?
பத்து
ரோஸ் கலர், ரோஜா பூ. ம், உனக்கு பிடிக்குமா? எங்க வச்சுப்பேன்? அங்க வச்சுப்பீங்களா? ரொம்ப சந்தோஷம் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா அவங்களோட எனக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே எங்க ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் பூக்கள் விலை ரொம்ப அதிகம். பக்கத்துல தான் தோவால இருக்கு பூ மார்க்கெட்டு. அழகா குயில் குருவி எல்லாம் சத்தம் கேட்குது பாருங்க. ஆனாலும் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்கூலுக்கு வச்சுட்டு போக அப்படிங்கிறது வந்து எனக்கு இல்லாமலே இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கும். பிரியாலாம் ரொம்ப விரும்புவா பூ, ஏம்மா எல்லா பிள்ளைங்களும் வச்சுட்டு வராங்க, எனக்கு இல்லைம்மா அப்படின்பா. அப்பெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கும். இவ்வளோ பெரிய தோட்டம் வச்சுக்கிட்டு நம்மளால ஒரு ரோஜா, ஏன்னா இங்க வந்து உப்பு தண்ணி அதிகமா இருக்கிறதுனால ஒரு செடி கூட வரவே வராது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனாலதான் நாங்க வந்து சிரமப்பட்டோம். இப்போ வாங்கினது வச்சு கேன் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் உப்பு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஓரளவுக்கு நல்லா மெயின்டைன் ஆகுது. கொஞ்சம் உரங்கள் கொடுக்குறோம். அதனால தான் வந்து இவ்வளோ செடிகள் வந்திருக்கு. பா, இப்போ நம்ம பர்த்டே பேபிகிட்ட கேட்குமா கேட்போமா என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நித்யஸ்ரீ, உனக்கு பர்த்டே எப்போம்மா?
ஆ பறக்குது
ஆ, போ February twelve.
தப்புறதான்.
Okay. இப்போ டேட்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டா இப்போ அவளுக்கு என்ன வேணுங்கிறத அவள் வந்து முடிவு பண்ணுறா. அதாவது எனக்கு இது வேணும் வேணாங்கிற அளவுக்கு அவளுக்கு அவளால் டிசைட் பண்ண முடியுது. செல்லம்மா, உனக்கு என்னடா வேணும் DRESS?
பறக்காக்கு பறக்கை
ஆ, சாக்லேட்,
கேக் பறக்கை ரெண்டு
கேக்கு, சாக்லேட், அப்புறம் ரெண்டு சாக்லேட், அப்புறம் அவ்வளோதானா? ஆ, ஊதுறது பலூன் வேணுமா? அப்புறம் பலூன். ம், அப்புறம் வேற என்ன DRESS வேணும்? புது DRESS. என்ன கலர் வேணும்?
அறுபது.
இல்லை கலர் என்ன வேணும்?
Green.
Green. சரி பார்ப்போம், க்ரீனில் கேட்டிருக்கா, என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவளுக்கு எந்த மாதிரி DRESS போட்டால் அழகாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் வந்து இப்போ இந்த ஏஜில் வந்து ட்ரெடிஷ்னலாக போகணுன்னு நான் விரும்புகிறேன். அதான் இந்த ஏஜை விட்டு இப்போ எல்லாருமே ஆஃப்டர் மேரேஜ் தான் லெஹங்கா அப்படி இப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதை தான் நம்ம வந்து அந்த டீனேஜில் பாவாடை தாவணின்னு போட்டோம், என்ஜாய் பண்ணோம். ஆனால் இப்போ ஆஃப்டர் மேரேஜ் தான் எல்லாமே லெஹங்கா போட்டு அந்த ஆசையை தீர்த்துக்கிறாங்க. அதனால நான் இப்போ பசங்களுக்கு வந்து ஆஃப் சாரி தான் நிறைய வந்து வாங்குறேன். ஏன்னா இந்த ஏஜை விட்டுட்டா அப்புறம் ஆஃப் சாரி போடுறதுக்கான வயசு கிடையாது. அதே மாதிரி நம்ம நித்தியஸ்ரீக்கும் ஆஃப் சாரி ரொம்ப அழகாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இப்போ போடுறதுக்கான நேரங்கள் தான் நம்ம குழந்தைங்கள்ட்ட கிடையாது. ஸ்கூலுக்கு காலையில் போகிறாங்க, நைட்டு வராங்க. அதனால ஒரே ஒரு நாள் ச ஞாயிற்றுக்கிழமை மட்டும். அப்போ எங்கேயாவது போனால் ஒரு பாவாடை தாவணி போடுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு அழகாக இருக்கும். அதனால நான் அதை நிறையா தச்சு வச்சுருக்கேன். ஹேர் வாஷ் வந்து பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஹேர் வந்து ஸ்ட்ரைட்டாகவே நல்லா அழகாக இருக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக நான் வீக்லி இவன் நித்யஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை லீவு. அதனால இவளுக்கு வந்து செம்பருத்தி கத்தாழை ஒரு வாரம் போட்டு ஹேர் வாஷ் பண்ணுவேன். அதே மாதிரி பண்ணியிருக்கேன் இப்போது. அப்புறம் ஒரு இன்னொரு வாரம் வந்து வெந்தயம் தேய்ச்சி குளிக்க வைப்பேன். தயிர், தேங்காய் பால் ஒரு வாரம். அதுக்கப்புறம் முக்கியமாக நான் ரொம்ப அதிகமாக செய்கிறது வந்து வெந்தயம் ஊற வச்சு தடவுறது தான். ஏன்னா டேண்ட்ரஃப் இருக்காது, ஹேர் ஷைனிங்காக லென்த்தாக நல்லா ஸ்ட்ரைட்டாக வளரும். அதுக்கு தான் வந்து நான் வந்து அதை யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு வாரங்களுக்கு ஒவ்வொரு ஒரு வாரம் மாதிரி பயன்படுத்தினா நம்ம குழந்தைங்களோட ஹேர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இவளுக்கு வந்து நல்லா லென்த் இது வரைக்கும் கடந்தது. உண்மையிலே நான் வந்து இவ்வளோ தூரம் மனசார கட் பண்ணி இவ்வளோ தூரம் கட் பண்ணி இப்போ அதுக்கப்புறமா வளர்ந்துருச்சு ஒரு ஒன் இயர்க்குள்ளே. மறுபடியும் கட் பண்ணுவோமா? வேண்டாம், அவளுக்கு நீட்டாக முடி வேணுமா. அதனால் இப்போ பாருங்கள், நான் வாங்கினதுக்கு வேஸ்ட்டாக போச்சு. பேன் சிப்பு, ஈர்க்குழி ஒன்றுக்கு மூணுலாம் வாங்கி வச்சேன். இப்போ அதுக்கு வேலையே இல்லாமல் அந்த பேன் மருந்து ஒன்று வாங்கி தடவை சொன்னீங்க இல்லைங்க, அது தடவுனதுலேருந்து இப்போ ஒரு ஈர் கிடையாது, பேன் கிடையாது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. அவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு ஹேர். எல்லாருக்கும் thank you. அதாவது சில நேரங்களில் எல்லாருக்கும் எல்லாம் தெரியுங்கிறதுலாம் அர்த்தம் கிடையாது. தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்கிறதுலையும் ஒரு சந்தோஷம் இருக்க தான் செய்யுது. சொல்லியிருந்தேன் அந்த மாதிரி பெயின் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்தே நீங்களே சொல்லியிருந்தீங்க, அதை யூஸ் பண்ணுங்க சரியாயிடும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இங்கே எது கிடைச்சதோ நான் அதை தான் வாங்கி தரேன்னு நீங்கள் சொன்னதில். அதில் ஐவேரா அப்படிங்கிற ஒரு ஷாம்பு பேஸ்டு மருந்து தான் ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. சரி, சந்தோஷம், ஹாப்பி. நான் உங்கள் கூட இதில் ஷேர் பண்ணிக்கிட்டதில் உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் பர்ச்சேஸ் இன்னும் ஒரு த்ரீ டேஸில் போகிற மாதிரி இருக்கும். சரியா? உனக்கு என்ன மாதிரி DRESS வேணும்ன்ட்டு சொல்லுவாங்க, என்ன நம்ம வாங்கலாம்.
Thank you.
Okay, bye, thank you for வாட்சிங்.
Bye. Thank you.